Hello friends, Kollimalai Arappaleeswarar கோயிலுக்கு போயிட்டு வரலாம் வாங்க.
பிஏ ரெசார்ட்ஸ்லேருந்து ரைட் அண்ட் லெஃப்டில் ரெண்டு ரோட்ஸ் பிரியுது. இங்கிருந்து லெஃப்டில் 11 கிலோமீட்டர்ஸில் அரப்பளீஸ்வரர் கோயிலும் அண்ட் 12 கிலோமீட்டர்ஸில் மாசிலா ஃபால்ஸும் இருக்குது. இங்கே நீங்கள் வந்தீங்கன்னா ரூட்ஸ் மட்டும் ரொம்பவுமே கிளியராக பார்த்துட்டு போங்க. ஏன்னா அங்கங்கே நிறைய நேம் போர்ட்ஸ் வச்சுருக்காங்க. பட் ஒவ்வொரு நேம் போர்ட்லேயும் 2-3 பிளேசஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த பிளேஸ்க்கு எந்த ஏரோ மார்க் எந்த சைடில் போட்டிருக்காங்கங்கிறது ரொம்பவுமே கன்ஃபியூஸ்டாக இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட்டு அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் மற்ற இடங்களெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு தான் கிளம்புனோம். பட் நேம் போர்டில் இருக்கிற ஏரோ மார்க்கை பார்த்து கன்ஃபியூஸ் ஆகி கோயிலுக்கு போகிற ரூட்க்கு பதிலாக வாட்டர் ஃபால்ஸ் போகிற ரூட்டை மாற்றி எடுத்துட்டோம். அந்த ரூட்டில் ரொம்ப தூரம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் வழி தெரியாமல் அங்கே இருக்கிறவங்க கிட்ட அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு போகிற வழியை விசாரித்து ஒரு வழியாக அரப்பளீஸ்வரர் கோயிலுக்கு வந்து சேர்ந்தோம். அதனால தான் இந்த விஷயத்தை பர்டிகுலராக மென்ஷன் பண்ணணும்னு தோணுச்சு. நீங்கள் போகிற பிளேஸ்க்கு ஏரோ மார்க்கை கிளியராக பார்த்துட்டு ரூட் எடுங்க. இந்த கோயிலோட வரலாறுன்னு பார்த்தோம்னா, இங்கே அரப்பளீஸ்வரராக பள்ளி கொண்டுள்ள சிவபெருமானை பற்றி அம்பலவான கவிராயர் அரப்பளீஸ்வரர் சதகம் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் தங்களோட தேவார பாடல்களில் Kollimalai பற்றி குறிப்பிட்டிருக்கிறதா சொல்கிறாங்க. கோயில் நடை திறந்திருக்கும் நேரம் பார்த்தோம்னா காலையில் 7 மணிலேருந்து மதியம் 1 மணி வரை, அதுக்கப்புறம் பிற்பகல் 2:30 மணி முதல் இரவு 7 மணி வரை. திருவிழா காலங்களில் மட்டும் காலையில் 6 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் நடை திறந்திருக்கும்.
இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க இத்திருத்தலம் கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகள் பழமை வாய்ந்ததுங்க. ஆடி 18ஆம் பெருக்கு, அன்னாபிஷேகம், மகா சிவராத்திரி, கார்த்திகை ஜோதி, ஆருத்ரா தரிசனம், நவராத்திரி உற்சவம் போன்ற திருவிழாக்கள் இங்கே ரொம்பவுமே சிறப்பாக கொண்டாடப்படுதுங்க. கோயில் வரலாறு சம்பந்தப்பட்ட கல்வெட்டுக்கள் நிறைய இருக்குது. அதில் சோழர் கால கல்வெட்டுக்கள் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுதுங்க. தஞ்சை பெருவுடையார் கோயில் கட்டிய ராஜராஜ சோழனின் பெரிய பாட்டியும் சிவஞான கண்டராதித்த சோழ தேவரின் மனைவியுமான செம்பியன் மாதேவி, விஜயநகர அரசர் வேங்கடபதி, சோழ மன்னர்கள் பராகேசரிவர்மன், குலோத்துங்க சோழன், பராந்தக சோழன் போன்ற மன்னர்கள் இத்திருக்கோயிலில் வழிபட்டதாகவும் வரலாறு சொல்லுதுங்க. ஸோ இந்த அளவுக்கு வரலாற்று சிறப்புமிக்க இந்த அரப்பளீஸ்வரர் கோயிலை நீங்கள் Kollimalai வந்தீங்கன்னா மறக்காமல் ஒரு தடவை நேர்லேயும் விசிட் பண்ணி பாருங்கள்.